Om Sairam. என் அன்பு தங்கமே, உன் மனசில் இருக்கிற எல்லா குழப்பங்களையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். ஆனால் நீ இப்போது இந்த காலை வேளையில் கண்டதையும் போட்டு குழப்பி தேவையில்லாதவற்றை யோசித்து தவறான முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறாய். அந்த முடிவுக்கு ஒரு சிலரையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். வேண்டாம் தங்கமே, வேண்டாம், வேண்டவே வேண்டாம். சரியான முடிவெடுக்கணும். சரியாக யோசிச்சுட்டு சரியாக முடிவெடுக்கணும். நீ துணிஞ்சு எடுத்த முடிவு தப்பானது. வேண்டாம், இதை செய்யக்கூடாது. எந்த தடையும் இல்லாமல் நிச்சயமாக இந்த சாயின் அருளால் நல்லது நடக்கும். நல்லதை நடத்தி காண்பிப்பேன். உன் பின்னால் நான் இருக்கும்போது உனக்கு முன்னால் எந்த தடங்களும் வரவிட மாட்டேன். உன்னுடைய நல்ல மனசுக்கு, உன்னுடைய தங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடி நடக்கும். ஆனது ஆகிவிட்டது, அதையெல்லாம் பொருட்படுத்தாதே. சாயி சொல்வதை நம்பு. அனைத்தையும் கடந்து வந்து விடுவாய். வெறுப்பவர்களை போய் நீ ஏன் கண்டுகொள்கிறாய்? வெறுப்பவர்களை கண்டுகொள்ளாதே. அவர்களை உன் நினைவில் இருந்து விலக்கிவிடு. பிறகு பார் நீ எப்படி சந்தோஷமாக இருப்பாய் என்று. தேவையில்லாததை மனதில் வைக்காதே. தேவையானவர்களை மனதில் இருத்திக்கோ. அதேபோல் தேவையற்றதை விட்டுவிடு. தேவையான நான் எதை எதை சொல்கிறேனோ அதை கேட்டுக்கொள். வேற எதையும் செய்ய முயற்சிக்காதே, வேண்டாம். நீ எதை பற்றியும் இந்த நேரத்தில் கண்ணீர் வடிக்க நான் விடவே மாட்டேன். யாரெல்லாம் உன்னை பழித்து பேசினார்களோ அவர்கள் இருந்த சுவடையே தெரியாமல் காணாமல் போகப் போகிறார்கள். சுலபமாக என்னை கடந்து செல்ல முடியாது. எந்த பக்கம் திரும்பினாலும் உனக்கு தடை வருதுன்னு நீ வருத்தப்படுற இல்லையா? அது முழுவதுமாக மாறி நீ எதை செஞ்சாலும் அதில் சந்தோஷமும் வெற்றியும் கிடைக்கச் செய்வேன். நம்பிக்கையோடு காத்திரு. உன் சாயி உனக்கு நான் இருக்கிறேன். எல்லாத்துக்குமே முடிவு வரப்போகுது. ஏன் கால நேரம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும்னு நீ நினைக்கிறாய்? கோடை காலமாகவும் துன்பமாகவும் இருந்த உன் வாழ்க்கையில் உன் மனம் குளிரும் காலமாக கொண்டு வருவேன் என்று உனக்கு தெரியாதா?
நீ யாருக்கும் கெட்டது செய்யவில்லை, கெட்டதை நினைப்பது கூட இல்லை, எந்த ஒரு தீங்கும் யாருக்கும் நினைச்சது கூட இல்லை. பழிபாவத்துக்கு பயந்து வாழுகிற நீ ஏன் இப்படி நடக்கிறது என்றுதான் என்னிடம் கேட்கிறாய். மற்றவர்கள் தலை நிமிர்ந்து வாழ்ந்தால் என்ன, குணம் நல்லா இல்லையே. உன் மனதில் உள்ள அந்த ஏகப்பட்ட குழப்பங்களுக்கெல்லாம் நான் பதில் தருகிறேன். எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த சாயின் மீது நம்பிக்கை, உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் காப்பாற்றி விடுவேன். கவலைப்படக்கூடாது. மலை போல் உள்ள பிரச்சனை பனியாக உருகப் போகுது. நீ என்னுடைய அரவணைப்பில் இருக்கும்போது, நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. யார் நினைத்தாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. உன் எதிரிகள் என்ன, சிறு துரும்பு, அவர்கள் பொடி பொடியாக்கி விடுவேன். நீ இந்த சாயின் பார்வையில் இருக்கிறாய், மகிழ்ச்சியாக இரு. யாரும் என்னை மீறி எதுவும் உனக்கு செய்துவிட முடியாது. உனக்கு பார் என்னென்ன செய்ய போகிறேன் என்று மட்டும் பார், கலங்கக்கூடாது. நான் என் பிள்ளையை கைவிட்டு விடுவேனா? உன் வெற்றிக்காக அனைத்தையும் செய்வேன், செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கான நேரம் வந்துவிட்டது. உண்மையான அன்பு என்றால் அதற்கு எடுத்துக்காட்டு நீதான் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பல பிரச்சனைகள் வர்றதை தடுப்பதே இதுதான் உண்மையான அன்பு. எந்த இடத்தில் பேச வேண்டும், எந்த இடத்தில் பேசக்கூடாது என்ற பக்குவத்தோடு இருக்கிறாய். உன்னுடைய மௌனம், அந்த மௌனம்தான் எனக்கு மிக பிடித்திருக்கிறது. பல பிரச்சனைகளை அந்த மௌனம்தான் தடுத்து கொண்டிருக்கிறது. என் மகளே, என் பேச்சை கேட்டு கேட்டு உன் மனமானது பக்குவப்பட்டது என்று நான் பெருமிதத்தில் இருக்கிறேன். இதேபோல் அனைவருக்கும் உணர்த்து. நிச்சயம் என்னும் வாழ்க்கையில் உணர்வாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.